ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு ரிசல்ட் பார்த்தீங்கன்னா ஜீரோ எண்பத்தி ஏழு. இது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் வந்துச்சு. இருபது எண்பத்தி ஏழு. ஆல் போர்டு ஆயிரத்தி ஐநூறு செட்டு ஏழு எட்டு. பார்த்தீங்கன்னா ஒரு மூணு லட்ச ரூபா மூணு லட்ச ரூபா வெற்றி ஆல் போர்டில் மட்டும். பி போர்டு ஏழு, சி போர்டு எட்டு, ஏ போர்டு மட்டும் தான் மிஸ் ஆயிடுச்சு. ஏ போர்டு மூணு வந்துச்சுன்னா இன்னைக்கு ஃபுல் வின்னிங் நானும் வாங்கியிருப்பேன். பி போர்டு சி போர்டு மட்டும் தான் பாஸ் ஆயிடுச்சு. ஃபோர் டிஜிட் எண்பத்தி ஏழு மூணே நம்பர் கொடுத்தேன். ஏன் மூணு நம்பர் கொடுத்தேன்னா எண்பத்தி ஏழு. ஏன் மூணு நம்பர் கொடுத்தேன்னா பி போர்டு எட்டு ஸ்ட்ராங்கு, அதனால தான் மூணு நம்பர் கொடுத்தேன். A B C B C pass, C board C board, A board zero கொடுத்துருந்தா எண்பத்தி ஏழு வந்திருக்கும். All board four digit A B C ஒரு அருமையான வின்னிங். சரி வாங்க ஃபிஃப்டி ஃபிஃப்டி கெஸிங் பார்க்கலாம். Welcome to mister Thozha our channel. இருபத்தி ஒன்று ரெண்டு இருபத்தி நாலு ஃபிஃப்டி ஃபிஃப்டீன் ட்ரா ஜீரோ எண்பத்தி அஞ்சு. ஏ போர்டு எட்டு ரெண்டு ஏழு, பி போர்டு ஒன்று ஏழு ஜீரோ, சி போர்டு எட்டு ஒன்பது ஜீரோ. பி போர்டில் எனக்கு ஒன்று ஏழு ஸ்ட்ராங்காக இருக்குது. சி போர்டு எட்டு ஒன்பது, ஏ போர்டு எட்டு ரெண்டு, சப்போர்ட் ஏழு கொடுக்கலாம். ஆல் போர்டு எட்டு ஏழு ஆயிரத்தி ஐநூறு செட்டு ஆயிரம் செட்டு. சிங்கிள் போர்டு ப்ளே பண்ணுறவங்க சிங்கிள் போர்டு பிரித்து ப்ளே பண்ணுங்க. ஆல் போர்டு ப்ளே பண்ணுறவங்க எட்டு ஏழு ஆயிரத்தி ஐநூறு செட்டு ப்ளே பண்ணுங்க. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஒரு அருமையான வின்னிங் வரும், பார்க்கலாம். ஃபோர் டிஜிட் டி போர்டு நாலு அல்லது அஞ்சு.
இல்லையா அவரு?
இது அஞ்சு அப்படியே உக்கார வைப்பான்.
யாருமே பஃபர் இல்லைங்க.
எனக்கு என்னவோ நாலு கொடுக்கலான்னு தோணுது.
கேட்டு இது இவங்க தான், சிவகாமி தான் காலையில.
அது ஒரு காரணம் இருக்குது.
பஃபர் யாரும் இல்லையா காலையில. நான் மாத்திட்டேன். அவங்களுக்கு பதில் லக்ஷ்மி வருது.
இந்த நாலு கொடுத்தா ஏழு அப்படியே உக்கார வைப்பான்.
லக்ஷ்மி மேனேஜர்கிட்ட இவங்க சொன்னாரு.
அதனால் நாலு ஏழு
அவர்கிட்ட நீங்க நீங்களும் பேசுங்க,
நாற்பத்தெட்டு எழுபத்தெட்டு நாற்பத்தெட்டு எழுபத்தொன்பது நாற்பத்தி ரெண்டு எழுபத்தெட்டு நாற்பத்தி ரெண்டு எழுபத்தொன்பது.
யாராவது கேளுங்க, மாத்திட்டாங்களான்னு. அந்த ஆள் தெரிஞ்சா காலைல ஜேடி ஈவினிங் தான் வந்தாரு. நான் அதான் நான் நீங்க ஜெயந்தின்னு சொல்லி டவுன் கண்டினியூ பண்ணிட்டு போறாங்க.
பாக்ஸ் அப்ளை பண்ணுங்க.
சிவகாமி கண்டினியூ பண்ணிட்டு போறாங்க.
நாற்பத்தெட்டு எழுபது நாற்பத்தி ரெண்டு எழுபது.
நீங்க சொல்லிட்டாங்க, அங்க ஒரு வாரம் மாத்திட்டாங்க உட்காந்து.
ஃபோர் டிஜிட்டில் நாளைக்கு வின்னிங் இருக்குது.
மாத்துங்க, நீங்க ஓகே.
டூ டிஜிட் ஏபி இருபத்தொன்று இருபத்தி ஏழு எண்பத்தொன்று எண்பத்தி ஏழு. பிசி பதினெட்டு பத்தொம்போது எழுபத்தொன்று எழுபத்தி எட்டு எழுபத்தொம்போது. ஏசி இருபத்தெட்டு இருபத்தி ஒம்பது எண்பத்தெட்டு எண்பத்தி ஒன்பது. Two digit ABC இரநூத்தி பதினெட்டு பத்தொம்போது பத்து எட்டு ஒன்பது ஜீரோ.
எட்டு ஒன்பது ஜீரோ எட்நூற்றி பதினெட்டு பத்தொம்போது பத்து எட்டு ஒன்பது ஜீரோ எட்டு ஒன்பது ஜீரோ. நாளைக்கு டைமண்ட்ஸ் மெம்பருக்கு போஸ்ட் கொடுக்குறேன் பாருங்கள்.